அண்ணா அண்ணா, யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க, போய் தரங்க.
ஆ,
யாரோ கதவு தட்டுறாங்க, போங்க.
யாரோ கதவு தட்டினா நான் உன் வீடு, நீ போய் தரப்போ.
தண்ணி அடிச்சுட்டு உயிரை வாங்குங்க. வரேங்க. அங்கிள், நாளை காலையில் தான் பால் காய்ச்சி சாப்பிட்றது. என்ன இப்போ வந்துட்டீங்க?
அரவிந்தா, நான் வரது இருக்கட்டும், இந்த பொண்ணு யாரு?
யாரு தெரியலையே.
என்ன தெரியலையா? உன் அட்ரஸ் இந்த ஸ்லிப்பை கையில் வச்சிருந்தா யாரு என்னன்னு கேட்டா வாய் திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறா. ஏண்டா அர்த்த ராத்துல இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஆத்துக்குள்ள வந்து நின்னா எங்க ஆத்து சந்தேகப்படுறாடா.
அங்கிள், இதை பாருங்க, இந்த மாதிரி பழக்கம்லாம் எனக்கு கிடையாது.
ஏய், சந்தேகப்படுறது ஒன்றும் இல்லடா, மாமி சந்தேகப்படுறது என்ன என்ன ஏதுன்னு விசாரி.
இது பாருங்க, ஹலோ, யாருங்க நீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ராத்திரி வேளையில வந்து இந்த மாதிரி
அரவிந்தா, என்ன உரிமையோட இடிச்சிட்டு போறா?
ஆட, நீங்க ஒண்ணு.
ஏய்
ஆ ஆ ஆ சரசு, நீ எங்க வந்த இப்போ?
அண்ணா, யாருன்னு இது தெரியுமா இவங்களை உங்களுக்கு?
தெரியுமாவா? நல்லா கேட்ட பாப்பா, இவ தான் என் பொஞ்சாதி சரஸ்வதி.
அண்ணியா?
ஆ
என்னண்ணா இது, அவங்க சொல்ல மாட்டாங்களா அதை? அவங்க பாட்டுக்கு நேராக உள்ள வந்தா நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
இல்லைப்பா, அது அவளால் சொல்ல முடியாது, இது வாய் பேச வராது அவளுக்கு.
பேச்சு வராதா?
அது வந்து
ஏண்ணா இது பாருங்க, அட்லீஸ்ட் ஒரு ஃபோனாவது பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல.
ஃபோன், இது என்ன பேசுகிற நீ? தண்ணி அடிச்சு நானே தெளிவாகிறேன். ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது அதில். ஒன்று, எங்கள் வீட்டில் ஃபோன் கிடையாது. அப்படியே ஃபோனில் பேசினா கூட அது காதில் ஊந்துருவா போகுது, காது கேட்காதுப்பா அதுக்கு.
ஓய்யோ, காதும் கேட்காதா?
இரு சொல்கிறேன் இரு. இது சாரு இருக்கிறாருல சாரு, அவரோட பழைய வீடு இது இல்லை, அந்த பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு குடி வந்துக்கிறாரு. நாளைக்கு இந்த வீட்டில் பால் காய்ச்ச போகிறாங்க. அதுக்கு நான் கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ணணும். அதான் நான் இங்கேயே பால் குடிச்சிட்டு அப்படியே இங்கேயே மல்லாந்துக்கினேன். அதான்
என்னண்ணா இது, இவ்வளோ பெரிய சோகத்தை உள்ளே வச்சுட்டு எப்போ சிரிச்சுட்டு எப்படி இருக்கீங்க?
நான் அழுதா மட்டும் அது பேசிடுவா போகுது.
சரிப்பா அரவிந்தா, நான் புறப்படுறேன்.
Thank you uncle. நாளை காலையில் அவசியமாக வந்துடணும் ஃபங்க்ஷனுக்கு.
நாளைக்கு காலையில் என்னுடைய ரிலேட்டிவ் பையனுக்கு போனல் அவசியம் அட்டன் பண்ணணும். வரட்டுமா? இன்னொரு நாள் பார்ப்போமே.
ஏன்பா அந்த ஆள் வீட்டில் குடியிருந்த, இப்போ அதை விட்டு நல்ல வீட்டுக்கு குடி வந்துக்கிற, அந்த ஆளை போய் நாளைக்கு பால் காய்ச்ச கூப்பிட்றியே, அதனால தான் பாரு அந்த ஆள் மூஞ்சியை டோங்கற மாதிரி வச்சுன்னு போகிறான்.
டோங்கரேனா?
டோங்கறேன்னா அது ஒரு பேஸ்து,
பேஸ்துன்னா என்ன?
இது ஒரு கிரி பிடிச்ச மாதிரி. நீ என்ன டோங்கற மாதிரி கேள்வி கேட்டுனேங்கிற நீ?
ஆமாம், நான் அப்படி தான் ஆயிட்டேன். அண்ணியை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஒரு சின்ன விஷயம், இது ஆக்ஷனில் காட்டினா அவளுக்கு புரிஞ்சிடும். தூக்கத்தில் வந்து எழுப்பிட்டால இப்போ எனக்கு தூக்கம் வராது, அப்படியே வெளியே போய் கொஞ்சம் காட்டிக்கணும். கொஞ்சம் காசு வெட்டுறியா நீ?
விளையாடுறீங்களா? அப்புறம் நான் அண்ணன் பார்க்க மாட்டேன், அடிச்சிடுவேன். படுங்க, அவங்களும் இங்கேயே இருக்கட்டும்.
அவங்கள்ட்டையும் சொல்லிடுங்க. இதை நீங்கள் இங்கே இருக்கலாம்.
ஆ, இதெல்லாம் வேலைக்கு ஆகிறதே இல்லை. இது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ராத்திரி நீ தனியாக வீட்டுக்கு போவானா, இங்கே இருந்து மட்டை விட்டுட்டு காலையிலேருந்து பால் காய்ச்சிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு பால் குடிச்சிட்டு போகலாங்கிறாரு.
ம் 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 ம்
ஓகேயா? ஆ ஓகேயா.
சாரி, தெரியாது.
ம்
இது என்ன மாதிரி மன்னிப்பு கேட்குறாரு உங்ககிட்ட.
ம் ம்
சாரி.
ம் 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 ம்
இவரா? போக போக தெரியும் உனக்கு. போடு போடு.
அண்ணா வழி விடுங்க. என்ன இன்னும் முடியலையா?
ஆயினே இதுவா?
சரி, நீங்கள் செஞ்சு முடிங்க, நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏ, எவ்வளோ பெரிய போஸ்டில் இருக்கிற நீ போய் பால் வாங்கிட்டு வரேன், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஏன் மேனேஜர் பால் வாங்கக்கூடாதா? நீங்கள் செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சு முடிங்க, அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன்.
இது கஷ்டமாக இருந்தால் தான் சொல்கிறேன், நீ உயரமாக இருக்கிற ஈஸியாக கட்டிடுவ. அதான் இன்னும் கொஞ்சம் உயரமாக பிறந்திருக்கலாம்.
மாட்டுங்கண்ணே.
ம்.
ஏண்டி அலமேலு, சொந்த அண்ணா ஆத்துல நிச்சயதார்த்தம், அதை விட்டுட்டு பிரத்யாரத்து கிரகப்பிரவேசம், அதுவும் வாடகை கிரகப்பிரவேசத்துக்கு வருது.
ம்.
இன்னும் கொஞ்சம் நெருடலை படலை.
செத்த நேரம் பேசாம இருக்கியா? வாயை திறக்காத.
ஏண்டி அடக்கிற? எனக்கு பாம்பு காது நன்னா கேட்கறது. உன் கொண்டையிலேருந்து ஹேர்பின் கீழே விழுந்தா கூட நன்னா கேட்கும். இந்த பாருங்க, எங்க ஆத்துல இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறபடி தான் நடக்கணும். அதை மீறி உங்கள் பிள்ளையோட விசேஷம் உங்களை இழுத்துதுன்னா உங்கள் பொண்ணை அருமை பொண்ணை கூட்டுன்னு தாராளமாக போகலாம், நான் வேணாங்களே. ஆனால் திரும்பவும் என் ஆற்று வாசப்படியே மிதிக்கப்படாது.
என்னண்ணா இது, விசேஷத்துக்கு வந்த இடத்துல வரக்கூடாது போகக்கூடாதுன்னு?
ம் வா வா.
நீ வேறம்மா, சும்மாவே இருக்க மாட்ட, எதையாவது பேசிண்டே இருப்ப.
வாங்க சார், வணக்கம். வாங்க வாங்க.
ஆ வணக்கம் தம்பி. அரவிந்த் இருக்காரா? எங்க உள்ள இருக்காரா?
இல்லை பால் வாங்க போயிருக்காரு, இப்போ வந்துடுவார், நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
அப்படியா?
உட்காருங்கம்மா. வணக்கம் பாட்டி.
ம் ம்.
இவங்க யாரு?
இது என் ஒய்ஃபு.
வணக்கம்மா.
ம். ருக்கு எங்க?
ருக்கு பூஜை ரூமில் இருக்கிறாங்க.
அப்படியா, வாமா.
ஏய், குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துன்னு வா.
ம். ம்
ஏய், நான் குடிக்கிற மேட்ரு கேட்கல, சாருக்கு போய் ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸு காஃபி ஏதாவது எடுத்துன்னு வா போ.
ம் ம் ம். விளக்குக்கெல்லாம் திரி போட்டுட்டியா?
பாத்தியாடி உன் பொண்ணோட பொறுப்ப? இதே நம்ம ஆத்துல ஏதாவது விசேஷம்னா ஒரு பொருளை நகர்த்துவாளா? இங்க பாரு, ஏதோ பிரார்த்தனை பண்ணிட்டா மாதிரி வேலை பண்றாள.
எங்க அப்பா தான் இதெல்லாம் பண்றதுக்கே அனுப்பிச்சு வச்சார். அவர் பேச்ச நான் மீற மாட்டேன்.
ம்.
சும்மா இருமா. வீடு என்ன விஸ்தாரமா இருக்குல்ல?
வாடகைலாம் ஒன்றும் ஜாஸ்தியா தெரியலம்மா.
ஏண்டி கண்ணாத்து விசேஷத்துக்கு நீயாவது ஒரு எட்டு தலையை கட்டக்கூடாதா?
ராகவன் நிச்சயதார்த்தத்துக்கு அவர் நம்மள அழைச்சாரா? அழையாத விருந்தாளி அங்க போய் அவமானப்படுறதுக்கு நான் ஒன்னும் தயாரா இல்ல. வேணா நீ போ.
ஏண்டி நிஜத்தை சொல்லு, அவன் நிச்சயதார்த்தத்துக்கு உன்னை கூப்பிடல?
அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
ம், இல்ல சும்மா கேட்டேன்.
வாங்க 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 வாங்க.
ஓ
வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
இல்லை அரவிந்த், இப்பதான் வந்தேன்.
சரி உட்காருங்க, இதோ கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ
அண்ணா, அண்ணே, வாசல்ல கோலம் போட்டிருக்கீங்களே, பிரமாதம். இந்த மாதிரி ஒரு கோலத்தை நான் லைஃப்லேயே பார்த்ததில்ல. எவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு இந்த கோலம் போட?
ம் ம்
இது வாசல்ல கோலம் போட்டிருக்கீங்களே.
ஹலோ சார், அவசரப்படாதீங்க. அந்த கோலம் போட்டது அவங்க இல்ல, நான் தான். ஏங்க கேட்டுட்டே இருக்கீங்களே, சொல்லக்கூடாது அவர்கிட்ட?
ம்
இல்லை இல்லை இல்லை, அவங்களால சொல்ல முடியாது.
ஏன் பேச மாட்டாங்களா?
அவங்களால பேச முடியாது, கேட்கவும் முடியாது. Handicapped, deaf and dumb.
Sorry, தப்பா எடுத்துக்காதீங்க.
இந்தாங்க, நீங்கள் பேசினதே கேட்காது, அப்புறம் தானே தப்பாக எடுத்துக்கிறது. அண்ணே, நீ கீழே போங்க, நான் வந்துடுறேன். கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போங்க கீழே.
ம் ம்
என்னங்க நீங்கள், கோலத்துக்கு ரொம்ப thanks.
என்னது இது, தேங்க்ஸ்னு ஒரே வார்த்தையோட நிறுத்திட்டீங்க? அவங்க கிட்ட அவ்வளோ பாராட்டி பேசுனீங்கல்ல, அதெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாதா?
ஐயோ அது
என்ன இப்படி தயங்குறீங்க? எவ்வளவு பெரிய கோலம் தெரியுமா? எங்க ஆத்துல கூட நான் இந்த மாதிரி கோலம்லாம் இப்ப போடுறதே இல்ல. பாருங்க, உங்க ஆத்துல கோலம் போட்டு என் கையே செவந்து போச்சு.
சரி சரி, ஆனால் அதுக்கெல்லாம் அப்ரிஷியேட் பண்ண முடியாது.
ஏன்
ஏன்னா நீங்கள் செய்கிறது எல்லாமே நல்லா இருக்குது, நேர்த்தியாக இருக்குது. நான் அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருந்தேன்னா அதுக்கு எண்டே கிடையாது, அபத்தமாக இருக்கும்.
கேட்டீங்களா சார் உங்க ஃப்ரெண்டு பேசுறத? ம், என் தலையில ஒரு பெரிய ஐஸ்லாண்டே தூக்கி வைக்கிறார். இங்க பாருங்க சார், நான் உங்க பக்கத்தாத்துல தான் இருக்கேன். நீங்க என்ன உதவி கேட்டாலும் சரி, கண்டிப்பா மறுக்காம செய்வேன். அதுக்காக இப்படி ஓவராலாம் புகழாதீங்க.
இது பாருங்க, நான் புகழல, பொய்யா எதுவுமே சொல்கிறது இல்லை. எப்பவுமே நான் உண்மைதான் உண்மைதான் பேசுவேன்.
தம்பி தம்பி, இது டென்ஷன் ஆகுற, ஜஸ்ட் ரிலாக்ஸு.
அரவிந்த், பத்துலேருந்து பத்தரை மணி வரைக்கும் தான்ப்பா நல்ல நேரம். மணி பத்தே கால் ஆயிடுத்து.
வா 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 வா,
வந்துட்டேன் சார், வாங்க.
வாங்க.
வாங்க அரவிந்த், போய் நீங்களே அடுப்பு பற்ற வைங்க.
ஓகே.
ஆ, நன்னா இருக்கே. இதெல்லாம் பொம்மாட்டிகள் செய்ய வேண்டிய காரியம்.
அப்படியா சார்? என்னோட எங்கள் வீட்டில் யாரும் இல்லையே.
ஏன் அப்படி சொல்றீங்க? நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நானே பால் காய்ச்சுறேன்.
ம், வெரி குட்மா. அம்மா ருக்கோ, அப்படியே பெருமாள் மோடையில் வழக்கேற்றிட்டு வந்துரு.
அப்பா. சரிப்பா, அம்மா கொஞ்சம் பாத்துக்கோ.
ம்
இதை வந்துடுறேன் சார்.
ம்.
ம் ம் ம்.
இப்போ வந்துருவாங்க.
பிரமாதம். ஒரே வத்தி குச்சியில் அஞ்சு முகம் ஏற்றிட்டீங்க. ரொம்ப சீக்கிரம் தான். உங்களை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சா மாப்பிள்ளை கொடுத்து வச்சவர்.
போலாமா?
ஆ, கூடவே இருந்து எல்லாம் செய்யறதுக்கு thanks.
பார்த்தாடா, உங்க நல்ல மனசு மாதிரியே பால் எப்படி பொங்கறது. நீங்க இந்த ஆத்துக்கு வந்த நேரம் இனிமே உங்க வாழ்க்கையில எல்லாம் சிறப்பாக அமைய போறது. இனிமே கல்யாணம் காட்சின்னு மங்களகரமான விஷயங்களா நடக்க போறது.
எல்லாம் உங்க ஆசீர்வாதத்தோட நடக்கணும் சார், அதான் என்னோட ஆசை.
என்னுடைய ஆசீர்வாதமும் அன்பும் உங்களுக்கு எப்பவும் உண்டு.
Thank you.
ருக்கோ, இந்த பாலை பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடு.
சரிப்பா.
நமஸ்காரம்.
வாங்க.
நமஸ்காரம்.
ஆ நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வாங்க.
நமஸ்காரம்.
வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
ஆ,
நமஸ்காரம்.
இவர் பேரு முகுந்தன், என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர், இப்போ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
நமஸ்காரம்.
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 எட்டரை மணிக்கே வரேன்னு சொன்னீங்க. நாங்க எட்டு மணிலேருந்து வெயிட் பண்றோம். நீங்க என்னடா ஒன்பது மணிக்கு வந்து சேர்றீங்க.
அட விடுப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க தான் அனுசரிச்சு போகணும். என்ன கண்ணன், நான் சொல்றது கரெக்ட் தானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்ட் டைமில் தான் கிளம்பணும். வெளியில் டிராஃபிக் அதான்.
அதெல்லாம் சிட்டியில சகஜம் தானே. சரி வாங்க, உள்ள போலாம்
வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க.
மாப்பிள்ளை ஆத்துக்காரெல்லாம் வந்துட்டா. ஸ்ரீநிதி ரெடி ஆயிட்டாளான்னு போய் பாருங்க.
சரி மாமி.
அம்மா சுசீலா, போய் ஸ்ரீநிதியை வர சொல்லுமா.
சரிங்க.
கல்யாணம்
வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
தெரியுமோ இல்லையோ, என் பொண்ணும் மாப்பிளையும்.
நமஸ்காரம்.
அவ வந்து மாப்பிளையோட சித்தப்பாவும் சித்தியும்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அங்கிள், ஆர்த்தி வரல?
இல்லப்பா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதான் வீட்லயே இருக்கா.
ஷாம், நீ என்ன பண்ற?
நான் படிச்சுட்டு இருக்கேன்.
ராகவன், நம்ம கம்பெனில ஒரு மேனேஜர் போஸ்ட் வேக்கண்டா இருக்குல்ல, ஷாம் படிப்பை முடிச்ச உடனே அந்த போஸ்ட ஷாமுக்கே கொடுத்துடலாமா?
ஆ correct uncle. இல்ல இல்ல, படிச்சு முடிச்சதும் எங்க ஸ்டாலையே பார்த்துப்பான்.
பலகார கடைய பரம்பரை பரம்பரையா கைமாத்தி விடலாம்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே?
ஆமா சார், அடுத்த வாழ்க்கிட்ட கை கட்டி நிக்க வேண்டாம் பாருங்க, அதான்.
ஸ்ரீநிதி ரெடியாமா?
ராகன் வீட்ல எல்லாரும் வந்தாச்சு.
அவங்க எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரமா கூட்டிட்டு வா.
அவசரத்தை பாரு.
அந்த செயினை முன்னாடி தூக்கி போடு.
அந்த காலத்துல எங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது.
ஏன்பா இப்ப போய் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு?
பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல சார், பிசினஸ் அக்ரிமெண்ட் மாதிரி இது எங்க ஃபேமிலி அக்ரிமெண்ட். நாங்க ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகலான்னு பிளான் பண்ணிருந்தோம். சொன்ன மாதிரியே ஸ்ரீகாந்த் பொண்ணை பெத்துட்டான். ஆனா எனக்கு தான் குழந்தை பாக்கியம் இல்லாம போயிடுச்சு. கடைசியில ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்கிற ஜாக்பாட் உங்க பையன் ராகவனுக்கு கிடைச்சிருக்கு.
ஏன் எங்க ராகவனை கல்யாணம் பண்ணிக்கூடிய அதிர்ஷ்டம் ஸ்ரீநிதிக்கு இருக்குன்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
அம்மா, தாத்தா கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்க சொல்ல.
இருக்கலாங்க, ஆனா அது போக போக தானே தெரியும்.
இது யாரோட அதிர்ஷ்டம்னு பிரிச்சு பட்டியல் போடக்கூடாது. அவ ரெண்டு பேரோட மனசு ஒத்து போயிடுத்து. இனிமே வர சுக துக்கம் எல்லாத்தையும் அவ தானே பங்கு போட்டுக்கணும்.
ஆமாமா, அதான் சரி.
பொண்ணுக்கு முன்னூறு பவுன் போடுறாளாம்.
வாமா.
உங்க ஆத்துல என்ன போட்டு அனுப்புனா?
அது ஒடுங்க, பொண்ணு வசதி எல்லாம் சுத்த அவளுக்கு தானே. நீ அதை பேசுறீங்க.
சரியா சொன்ன.
அம்மா, காப்பி எடுத்துக்கங்க.
வேண்டாம்.
ஏமா இங்க வா. மாமா தான் ரொம்ப நேரமா காப்பி கேட்டு இருந்தார், முதல்ல அவர் கொடுங்கோ.
ராதிகா, ஏன் டல்லா இருக்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கேன்.
அப்படி தெரியலையே. இதை பார், உன் பிரச்சனை அமர்தான்னா ஒன்றும் கவலைப்படாத. எப்படியும் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஃபோன் பண்ணுவார். அப்படியே அவர் பண்ணலன்னு வச்சுக்கோ, நானே அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சரியா?
என்ன கண்ணன், நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி தம்பி முந்திக்கிட்டானேன்னு ராதிகா வருத்தப்படுறாங்களா?
இல்லை, நாங்கள் வேற விஷயம் பேசிட்டு இருந்தோம்.
ஜோசியர் ஓகே சொல்லிட்டா அவ கல்யாணத்தை நாளைக்கே நடத்த கூட நாங்க ரெடி.
Good morning sir.
Good morning.
Good morning madam.
Good morning. என்ன சௌந்தர்யா, அம்மாக்கு கண் ஆபரேஷன் வரமாட்டேன்னு சொன்னீங்க?
ஆமா மேடம், அப்படிதான் நினைச்சேன். ஆனா மனசு கேட்கல, அதான் வந்துட்டேன்.
சரி வாங்க போலாம்.
ம்.
ஏன்னா ராகவனை பாருங்களேன், ரொம்ப டென்ஷனா இருக்க மாதிரி இல்ல?
என்ன
போய் என்னன்னு கேளுங்க.
விடுமா, நிச்சயதார்த்தம் கல்யாணம்னா மாப்பிள்ளைக்கு பதட்டம் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா ஆமா, நம்ம நிச்சயதார்த்தத்துல நீங்க மூட்டை வளையவே பார்த்துட்டு இருந்தேலே, அந்த மாதிரி தான்.
என்ன ஸ்ரீகாந்த், உன் ஸ்டேட்டஸுக்கு இந்த இடம் ஒத்து வருமா?
நான் எதை செஞ்சாலும் காரணத்தோட தான் செய்வேன்.
புது மாப்பிள்ளைக்கு புது வீடு பார்த்தாச்சா?
இவ்ளோ பெரிய அரண்மனை மாதிரி வீடு இருக்கும்போது எதுக்குப்பா புது வீடு? அதுவும் இல்லாம என் பொண்ணு என் பார்வையில இருந்தாதான் எனக்கு சந்தோஷம்.
அப்ப ராகவனை வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்க போறேங்கிற?
ஆமா.
ஏண்டா சுந்தரம், கல்யாணத்துக்கு அப்புறம் ராகவனை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்க போறேன்னு ஸ்ரீநிதியோட அப்பன் சொல்றானே, உன்னை கன்சல்ட் பண்ணானா?
இது என்ன புது குழப்பம், நம்மளாண்ட சொல்லவே இல்லையே. இது பாருங்கண்ணா, கல்யாணத்துக்கு அப்புறம் ராகவனும் ஸ்ரீநிதியும் நம்ம ஆத்துல தான் இருக்கணும். அதுதான் நம்ம ஆத்து வழக்கம்னு அவரண்ட சொல்லிடுங்க. கண்ணா, கல்யாணத்துக்கு அப்புறம் ராகவனை ஆத்தோட மாப்பிள்ளைய வச்சுக்க போறதா ஸ்ரீநிதியோட அப்பா பேசினாராம். தாத்தா கேட்டுட்டு வந்து சொல்றார்.
சுந்தரம், இதெல்லாம் நடக்காத காரியம்னு இப்பவே ஸ்ரீநிதியோட அப்பங்கிட்ட கண்டிப்பா சொல்லிடு. ஆமான்னு சொல்லிவிட்டேன்.